வணக்கம். சித்தர்கள் அருளிய இந்த மூன்று மூலிகைகளை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து உயிரோட்டம் செய்து அதை குறிப்பிட்ட அளவு வடக்கு போகும் வேரை எடுத்து திரியாக திரித்து தங்க தாயத்தில் அணிந்து கொண்டால் உங்களுக்கு விரும்பிய செயல்கள் அனைத்தும், ஆசைப்பட்ட பொருட்கள் அனைத்தும் வாங்குவதற்கு தேவையான பணமழை கொட்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் இதை கட்டினவுடன் உங்களுக்கு தானாக பணம் வராது. ஏதாவது ஒரு தொழிலில் நன்றாக உழைக்க உழைக்க அதில் நல்ல விதமான வருமானம் வரும், நிச்சயமாக வரும். இது அனுபவபூர்வமான உண்மை. இதை செய்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். பணம் தடையில்லாமல் அருவி போல் வரும். பணம் வந்துக்கிட்டே இருந்தால் அந்த பணத்தை எங்கே கொண்டு போய் வைக்கிறது அப்படின்ற சங்கடங்கள் ஏற்படும் அளவிற்கு உங்களுக்கு பணம் அருவி போல் கொட்டிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் வாங்கி சேமித்து வைத்து கொள்ளலாம். இது சித்தர்கள் கண்டுபிடித்த ரகசிய மூலிகைகள். இந்த மாதிரி மூலிகைகள் கிடைக்கணும்னா சித்தர்களுடைய தீட்சை பெற்று அவர்கள் சொல்லக்கூடிய ரகசிய பாஷை சங்கேத மொழியில் சொல்லுவார்கள். அதை புரிந்து கொண்டு அதுபடி அவர்களுக்கு மாணவராக இருந்து தெரிந்து கொண்ட நான் இந்த ரகசிய மூலிகைகளை உங்களுக்காக வெளியிடுகிறேன். இதை முடிந்தால் கொல்லிமலைக்கு சென்று ஒரிஜினலாக வாங்கி அதை முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அதன் பிறகு உயிரோட்டம் கொடுக்கும்படியாக ஆயிரத்தி எட்டு இதற்கு உச்சாரண மந்திரங்கள் இருக்குது, பண வசிய மந்திரங்கள் இருக்குது, லட்சுமி வசிய மந்திரங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரங்களை சொல்லி நீங்கள் அதை மணிக்கட்டில் சிவப்பு கயிற்றால் கட்டுவதால் நீங்கள் யாருக்காவது ஒரு ஒரு ரூபா கொடுத்தாலும் அவர்கள் அந்த ஒரு ரூபாயை வாங்கி கொண்டு ஏதாவது ஒரு சின்ன முதலீடு செய்தாலும் அவர்களும் பெரிய பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். அதே கையில் நீங்கள் ஒரு ரூபா வாங்கினாலும் அது பல முறை பெருகி உங்களுக்கு நல்ல விதமாக செலவு, நல்ல செலவுகளை மட்டும் செய்வீங்க, சுப செலவுகளை மட்டும் செய்வீங்க.
அந்த பணம் உங்களுக்கு தக்க வைக்க முடியும். பணம் எப்பவுமே உங்கள் பீரோவில் நிரம்பிக் கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் வெற்றி கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், பண வரவுக்கு பஞ்சமில்லாமல் இருப்பீர்கள். இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.